Media மக்களுக்கெல்லாம் எங்களுடைய சந்தோஷத்தை இன்னைக்கு பகிர்றதுக்கு ஒரு நல்ல நாள் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி மூணாம் இருபத்தி மூணு எங்களுக்காக டைரக்டர் படத்தை போட்டு பார்த்தா காட்டினாரு. அதில் எங்க நாங்கள் எல்லாருமே என்ன பேசுறதுன்னே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி எங்க இன்னைக்கு எங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கு. நீங்கள் மீடியாவும் பார்த்துருப்பீங்க படத்தை. நாளைக்கு இருபத்தி நாலு, நாளைக்கு அருமையான ஒரு பெரிய திருவிழா மாதிரியே இருக்கும். அது இந்த ஏப்ரல் மாதம் சம்மருக்கு எல்லா குடும்பத்துக்கும் எல்லா குழந்தை குட்டிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி வேற எங்கேயும் நீங்கள் வந்து டூர்லாம் போக வேண்டியதில்லை. இந்த படத்தை போய் நல்லா உட்கார்ந்து பார்த்தா பெருசுலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே மனசு விட்டு நல்லா சிரிக்கக்கூடிய ஒரு அழகான படம். சிரிப்பு மட்டும் இல்லை, அதில் கதையும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். இந்த படத்தை பாருங்க, பார்த்து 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 சிரிங்க, சந்தோஷப்படுங்க. பெரிய வெற்றி படமாக உங்களுக்கு பெரிய காணிக்கையாக கொடுத்துருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். எங்களுக்கு ரொம்ப
எடிட் பண்ணிட்டாரா ஃபுல்லாக, இல்லை ஏதாவது பெண்டிங் இருக்கா என்ன?
ரெடி ரெடி போலாமா? கேங்கர்ஸ் பேசலாமா? வணக்கம். இப்பதான் கேங்கர்ஸ் படம் பார்த்தேன். ஒரு ஹிலேரியஸ் காமெடி. ஆனா அந்த காமெடி மட்டும் கிடையாது, ஒரு மாசான ஆக்ஷன் படம். ரொம்ப ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு படம். சுந்தர்சி சார் ஒன்ஸ் அகேன் ஒரு பிளாக் பஸ்டரா கொடுத்துருக்காரு. அன்பிலீவபிளா இருந்தது. இன்ஃபேக்ட் நம்பவே இல்லை நான். ஒரு காமெடி படமா போயிட்டு இருந்த படத்துல ஒரு ஹைஸ்ட், ஒரு பல விஷயங்களை சேர்த்து ஒரு மாசான என்டர்டெயின்மெண்ட் படம் கொடுத்துருக்காரு. மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய வெற்றி படம் சுந்தர்சி சாருக்கு. வடிவேல் சார்லாம் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. படத்தை போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. Two and first non stop comedy. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். சுந்தர் பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் என்னை பத்தி நான் சொல்லணும். ஏன்னா முதல் முதலா முதல் முதலா ரெண்டாயிரத்தி ஆறுல சுந்தர் தான் என்னை வந்து ஒரு ப்ரொடியூசரா அறிமுகப்படுத்தினாரு. வீராப்புன்ற ஒரு படத்தை வந்து நான் அவரை வச்சு நான் ப்ரொடியூசரா வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் என் பயணம் தொடருது. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஆம், சிரிச்சு சிரிச்சு என்னால் முடியல, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஒரு அருமையான படம். அதே நேரத்தில் முப்பது வருஷமா சுந்தர் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இன்னும் நம்பர் ஒன்னா வந்துட்டு அந்த கேட்டகரியில் இருக்காருன்னா அவரோட ஹார்ட் ஒர்க் தான். I wish my brother all the best and my bestie Kushboo கூட நான் வந்துட்டு விஷ் பண்ணுறேன். எல்லாருக்கும் வந்துட்டு my best wishes. Thank you so much.
கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Gangers படம் பார்த்துட்டு இப்பதான் வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஹ், அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அப்படியே த்ரோ பேக் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா தேட்டர் வந்தா எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாருமே தேட்டர் வந்து பாருங்க.
இவங்க சொன்னதே தான். கலகலப்புல வந்து அந்த ஒரு ஃபுல் ஹைஸ்ட் ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் வரும். அந்த டைம் அண்ட் எங்கே காணா போச்சுன்னு. அதே மாதிரி ரொம்ப நாள் அப்புறம் ஒரு சூப்பர் ஃபன்னான ஒரு காம்போல நம்ம பார்க்கறதுல ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆஹ் ஒரு பயங்கரமான ரோலர் கோஸ்டர் ரைட். பார்ட் டூக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
ரொம்ப சூப்பரா காமெடி மட்டும் இல்ல, ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி கூட. எல்லாரும் சூப்பரா பண்ணிருக்காங்க. ஆக்ட் பண்ணிட்டு நிறைய ட்விஸ்ட் இருக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பா வந்து ஃபுல்லா என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும்.
Yeah, no, recently Vadivel sir வந்து சீரியஸான ரோல்ஸ்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு இது பேக் அகெயின் பேங்கா பயங்கரமாக செம்ம பண்ண பண்ணியிருக்காரு. சூப்பராக. Thank you.
Thank you.
ஐயோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரிச்சு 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 வயிறு வல அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுமாதிரி சுந்தர் சார், வடிவேல் சாரோட காம்பினேஷன் ஃபுல் படம் எவ்வளோ entertainment. What a screenplay. Sundar sir is Sundar sir, the enter entertainment கிங்னா அவர் தான். I enjoyed a lot each and every scene. என் சிஸ்டர்ஸ்லாம் கூட ஓடி வந்தாங்கப்பா. ஒரு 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 டூ த்ரீ ஹவர்ஸ் அப்படியே ஹாப்பியாக இருக்கலாம் லைஃப்லன்னு வந்து பார்த்துட்டு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் நானும் பார்ட் பார்ட் ஆஃப் சாங் நான் பண்ணியிருக்கேன் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. Hats off to the producer Kushboo. Sundar sir, you are a king in entertainment. All the best.
ஓகேவா?
முதல்ல செகண்ட் ஹாஃப் பயங்கர பிரிச்சிட்டீங்கன்றாங்க. சார் வாங்க சார்.
ஓகேவா?
இருமா, இருமா, இருமா. திருப்பி எல்லாத்தையும் கழிச்சு விட்டுருவீங்கம்மா. அம்மா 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 கழிச்சு விட்டுருவோம்மா. ஆ ஆ யார்கிட்ட வாங்கிக்கோ. ஆ சார் அப்படியே வாங்க சார். இல்லை இல்லை அப்படியே வாங்க, நான் டீமை நிற்க வச்சிடறேன் வாங்க.
சார், கடவுள் தான்.
என்ன என்னம்மா? இல்ல என்ன நீங்க
அழ அழ ஆரம்பித்த குஷ்பு.
காலையில ஹெட்லைன்
ஓய் குஷ்.
வா,
ஐயோ.
இங்க இங்க வாங்க.
எங்க எங்க பக்ஸர் எங்க? அண்ணா பேசுங்க.
இல்ல, நாளைக்கு ரிலீஸ் சொல்லாமல
ஆமா, நாளைக்கு ரிலீஸ்.
இது கீழே விழுந்துரும் சார் மைக் எல்லாம் அப்படியே.
ஆ எல்லா மீடியா மக்களுக்கு பூரா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு
அண்ணா கொஞ்சம் அமைதி அமைதி.
இல்ல ஒர்க் பண்ண எங்க டெக்னீஷியனு மற்ற நடிகர்கள் எல்லாருமே அழகா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நீங்க பாருங்க, எல்லாரும் இந்த படத்தை பத்தி பார்த்துட்டு நல்லா சந்தோஷப்படுங்க.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ,
சைலன்ஸ் பா தம்பி, தம்பி, சைலன்ஸ் சைலன்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தோட முதல் ப்ரீமியர் ஷோ. எல்லா ஆடியன்ஸோட உட்காந்து படம் பார்த்தோம். என்னதான் நாங்கள் உழைச்சாலும் அந்த ஆடியன்ஸ் கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு உண்மையாக கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பரிசு. இன்னைக்கு படம் பார்க்கும்போது எல்லாமே மனசு விட்டு சிரிச்சு கைத்தட்டி சந்தோஷப்பட்டு படம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டும் போது இவ்வளோ நாள் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டிருக்கோம். இந்த ப்ரீமியர் இன்னைக்கு வந்து இது முதல் ஷோ நடந்திருக்கு. நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. இந்த ஷோவில் எல்லாரும் ரசித்த மாதிரி நாளைக்கு எல்லாரும் ரசிப்பாங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. எங்கள் டீம் சார்பாக வந்து இன்னைக்கு படம் பார்த்து பாராட்டிய அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு படம் பார்த்து எங்களை ஊக்கப்படுத்த போகிற எல்லா தமிழக ரசிக பெருமக்கள், என்னோட தெய்வங்கள் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற தமிழக ரசிக பெருமக்கள், நான் தெய்வங்களாக ஃபீல் பண்ண நினைக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்கும் எனது அட்வான்ஸ் நன்றிகள்.
உலகத்துல இருக்க அத்து
நாளைக்கு கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆக போகுது டுவெண்ட்டி ஃபோர்த். எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். வடிவேலன் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சம்மர் ஸ்பெஷல் திருவிழா கொண்டாட்டத்தோட கொண்டாட்டமாக ஆல் டேல எல்லாரும் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கேங்கோட போய் பார்க்க வேண்டிய ஒரு படம்
கேங் கூட பார்க்க வேண்டிய கேங்கர்ஸ் படம்.
கேங்கர்ஸ் படம். ஸோ எல்லாருமே ரசிப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு உண்மையாகவே எனக்கு வார்த்தை வரல. எல்லாரும் உள்ளே வந்து அந்த படத்தை அவ்வளோ ரசித்து கைத்தட்டி பாராட்டும் போது எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதில் கொடுக்கறது ஒரு சந்தோஷ கண்ணீர் மட்டும்தான் இருக்குது. Thank you very much. Thank you. Kush.
வாங்க, சும்மா நீங்க நீங்க நல்லா பேசுவீங்கல்ல.
நார்மலி அதிகமா பேசுவேன், ஆனா இன்னைக்கு பேச்சு வராது.
Silence silence.
ஆம், உண்மையிலே என்ன சொல்றதுன்னு தெரியல. இது வந்து வடிவேல் அண்ணா அண்ட் சுந்தர்சி காம்பினேஷன் திரும்பி வந்திருக்கு. இத்தனை வருடங்கள் கழிச்சு ஆஹ் மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேருடைய உழைப்பு, இந்த சினிமாக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை பேருடைய உழைப்பு, in front the camera, behind the screen எல்லாமே. ஆம், தெரியல, I'm proud of you. அவ்வளோதான்.
கேத்ரின்.
Thank you all so much for coming. I feel extremely happy after having watched the film because what we set out to do has finally come on screen. And I think everyone who's watched the film has enjoyed it. So I think we feel extremely content and satisfied. And I can't wait for all of you to enjoy our film in theaters from tomorrow. Thank you.
இது இந்த தருணத்துல நான் முக்கியமா வந்து நான் இங்க ஒருத்தர் நாங்கெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றோம். எங்கள் மதிப்பிற்குரிய எங்களோட பாஸ், எங்க அன்புக்குரிய திரு ஏ சி சண்முகம் சார் அவர்கள், அவர் எங்க மேல வச்சிருக்கிற வச்ச நம்பிக்கை தான் வந்து இந்த படத்தை வந்து இவ்வளவு நல்லா சிறப்பா கொண்டு வர உதவி இருக்கு.
அவருடைய ஆசீர்வாதம்.
ஆமா, இந்த நேரத்துல வந்து ஏசி சண்முகம் சாருக்கும் ஏசி சரண்குமார் சாருக்கும் மதன் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.
அண்ணா பேசுங்கண்ணா.
வணக்கம். ரொம்ப சூப்பர் மூவி. சம்மர் ஸ்பெஷல்னு சு சுந்தர் சொன்ன மாதிரி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். குடும்பத்தோடு வந்து பாருங்க. வடிவேலு சார் காமெடி பிச்சு உதறிட்டாரு. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லி நான் ஒருத்தர் சொன்னேன் நான். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எல்லாரும் நல்ல குடும்பத்தோடு வந்து பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.
ஆ வரேன். அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு ஒரு சம்மருக்கும் ஒரு ஒரு படம் வந்து அந்த ஏப்ரல் மே ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ண வைக்கும். அந்த மாதிரி இந்த ஏப்ரல் மே ஜூன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கேங்கர்ஸ் படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேமிலி என்டர்டெயினாக சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் லேடிஸ் எல்லாமே ரொம்ப ரசித்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த இந்த சம்மருக்கு இந்த கேங்கர்ஸ் தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இந்த வாய்ப்பை தந்த சுந்தர் சார் எனக்கு நன்றி. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களோட காம்பினேஷன்ல நான் இசையமைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இல்லாம பப்ளிக் ஆடியன்ஸோட பார்க்கும்போது அவங்க மனம் விட்டு சிரிக்கிறத பார்க்கும்போது ஆஹ் ரொம்ப ஆஹ் சுந்தர் சி சார் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ சுந்தர் சி சாருக்கு என்னுடைய ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வடிவேலு சாருக்கு என்னுடைய thanks and ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க. டெஃபினட்டாக எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நாளைக்கு April twenty fourth Gangers release ஆகுது. எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை கூட்டிட்டு போய் பாருங்கள். நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எல்லா எஃபர்ட்ஸும் போட்டிருக்கோம். எல்லாம் உங்களுக்காக தான். நீங்கள் நாளைக்கு எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். மேலும் மேலும் எல்லாருமே சப்போர்ட் கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப thank you, thank you, thank you, thank you so much.
Ma'am
Sorry sorry.
வாங்க. இல்ல இல்ல, உங்க இல்ல சார், நீங்க.
அண்ணே போலாம்.
ஆ ரெடி சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நான் பக்ஸ் பேசுகிறேன். கேங்கர்ஸ் ப்ரீமியர் ஷோ முடிச்சுட்டு பார்த்து பேசுகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வயிறு குலுங்க சிரிச்சு. இதில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன் வடிவேலண்ணா கூட. இது பெரிய பிளெஸ்ஸிங் எனக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் தேட்டரில் இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. தயவு செய்து தேட்டரில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வேற என்ன சொல்ல, சியர்ஸ்.
வந்து திறக்க போறீங்க, ஓடியாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் மாமி கோபிங்க. பெரிய சந்தோஷம், நல்ல படம், சிறந்த படம். ஆஹ் சத்யா சார் நல்ல பழக்கம். சத்யா சார் படத்தில் வந்து நாங்களாம் இருக்கிறதே பெரிய சந்தோஷம். ஆஹ் உண்மையிலேயே இந்த வருஷத்துக்கான சிறந்த படமாக இருக்கும். எல்லாரும் சிரிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். வடிவேல் அண்ணன் கலக்கி எடுத்திருக்காங்க படத்தில். அதில் நாங்களும் ஒரு பார்ட்டாக இருக்கு, பெரிய சந்தோஷம். பியூட்டிஃபுல்லான மூவி. உண்மையிலேயே இந்த சம்மருக்கு சூப்பரான படம். மறக்காமல் எல்லாரும் இந்த படத்தை வந்து பாருங்க. தேட்டரில் வந்து படம் பாருங்க. இதில் எல்லாம் பணிபுரிந்த எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி, பெரிய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.
வாழ்க வளமுடன்.
அவ்வளவுதான் கேட்க மாட்டேன்.
இதோ இருக்கு. ஆ, ஏய் இந்த பக்கம் போடா, இப்படி போ முனிஷ், இப்படி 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 இப்படி. படம் படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹ் எப்படி சொல்றது, Vadivel sir comedy, Sundar C sir comedy எல்லாமே வந்து செமையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்ப இருக்க கிட்ஸ் மனசை பிடிச்சிட்டாருங்க, அதை தான் சொல்ல முடியும். ஆஹ் கலகலப்பு ஒன் டூ அந்த மாதிரி டிஃப்ரெண்டே சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாத்துலயும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. செம சூப்பரா இருக்கு.
அது இல்லாம வின்னர்ல ஒரு சீன் இருக்க மாதிரி இருக்கும். போயிட்டு நைட்ல போயிட்டு
வடிவேல் சாருக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து எல்லாத்தையும் விட அள்ளி பிடிச்சி சாப்பிட்டாரு மனுஷன், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஹீரோயின் வந்து எப்படி பண்ணிருக்காங்க?
இல்ல, அவ ச- சுந்தர்சி சார் படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின் வந்து அவர் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு கேரக்டருமே பயங்கரமா எஃபர்ட் எடுத்து தான் செலக்ட் பண்ணுவார். கணமுனான்னு போட்டு பண்றதுல. ஸோ அந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இவங்க போட்டா கரெக்டா இருக்கும், இந்த கேரக்டர்ஸ் தான்ட்டு எல்லாமே பண்ணாரு. அவங்க வந்து நான் ஆடுற அந்த ஒரு சாங் கூட செம சூப்பரா இருக்கு.
டான்ஸ் எப்படி இருக்கு? ஓவரா ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க குழந்தைய கூப்பிட்டு வந்து போ போட்டு பார்த்தா கூட குழந்தை சிரிச்சிரும். Thank you.